ஹலோ வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சண்டே இன்னைக்கு நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு ஹாலிடே. வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஜோதி ஃபார்மிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆளுங்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி வியூவர்ஸ் நம்ம ஒரு செடிகள் தேவையான ஒரு ஃபெர்டிலைசர் ரெடி பண்ண போகிறோம். அதுபோக அந்த கத்திரிக்காய் செடியும் இந்த பீட்ரூட் ஒன்று வந்துச்சு பாருங்கள், அதையும் எடுத்து இன்றைக்கி தனியாக நடவு பண்ணிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் போடுற வீடியோ உங்களுக்கு நல்லா முழுசாக தெரியும். இங்கே பாருங்கள் வியூவர்ஸ், இதில் தண்டிக்கீரை வர்றதுனால இந்த பீட்ரூட்டு வந்து சரியான வளர்ச்சி இல்லை. இது விதை போட்டு நம்ம எடுத்து இதில் வச்சோம்ல, இதை எடுத்து என்ன செஞ்சுருவோம், நம்ம வேறு க்ரோ பேக்கில் எடுத்து நட்டு விட்ருவோம். அப்போ தான் என்ன செய்யும், இந்த பீட்ரூட் வந்து நல்லா செழிப்பாக வரும். ஏன்னா மண்கலவை ரெடி பண்ணி 3 தொட்டி வச்சுருக்கோம்ல, அதில் வைப்போம். இல்லைன்னா இந்த மருதாணி மட்டும்தான் இதில் வருது, இந்த ஓரத்தில் பீட்ரூட்டை வச்சு விட்ருவோன்னு பார்க்கேன். ஏன் கேட்டால் இவ்வளோ பெரிய இடம் இருக்குல்ல, ஒரு பீட்ரூட்டை வைக்கிறதுலாம் தப்பு கிடையாது. இதில் என்ன செய்வோம், இதில் ஒரு பீட்ரூட்டு கிழங்கு மட்டும் வரட்டும். கரெக்டாக 2 மாதத்தில் வந்துருங்க விதை போட்டு வந்தால் எப்படின்னு தெரியல, பார்ப்போம். இதில் எடுத்து நடவு பண்ணியாச்சு. அடுத்தாப்புல ஒரு கத்திரிக்காய் செடியுமே முள்ளங்கி செடியோட கஷ்டப்பட்டு முளைச்சிக்கிட்டு இருக்கு, அதையும் எடுத்தாந்து நடவு பண்ணிடுவோம். இங்கே பாருங்க, இந்த ஒரு முள்ளங்கி இருக்குது, இந்த ஒரு முள்ளங்கி இருக்குது, இதில் ஒரு கீரையும் வேற ஒன்று வருது. நம்ம இந்த கத்திரிக்காய் செடியை நாற்றை மட்டும் எடுத்து அதில் கொண்டே நடவு பண்ணிடுவோம். கொஞ்சம் வேரோடு எடுக்கணும். கத்திரிக்காய் மிளகாய்க்கெலாம் வேர் நிறைய போவாங்க. அப்படியே இந்த மண்ணோடு நம்ம எடுத்து அப்படியே போட்டு வச்சிட்டோம்னா ஒரு தொட்டிக்கு ஒரு கத்திரிக்காய் செடி. அப்புறம் தான் வந்து நல்லா நம்ம அறுவடை எடுக்க முடியும். 2-3 வச்சாலாம் வராது. இந்த இருக்கு பாருங்க, இதில் நல்லா நம்ம தோண்டிட்டு, ஏன்னா இதில் மண் போட்டு வச்சு 3 நாள் ஆச்சு பார்த்தீங்களா, என்ன வச்சா சரி நல்லா செழிப்பாக வரும். அதனால் கத்திரிக்காவை இதில் ஊனி விட்டுருவோம். இதுவும் அந்த ஆன்லைனில் எண்ணெய் வாங்கினதுக்கு கொடுத்ததான் வியூவர்ஸ். இது என்ன ரக கத்திரிக்காய்ன்னு தெரில, நம்மகிட்ட இருக்கிறது குட்டியாக வெள்ளையாக வரும். இது என்ன ரகம் தெரில, வரட்டும் பார்ப்போம்.
இங்கே பாருங்கள் வருஷம் டெய்லி பழம் வாங்குவோம்ல, அவங்கள்ட்ட சொல்லி வச்சா கொஞ்சம் கனிஞ்ச பழமாக கொடுத்தாங்க. 10-20 பழம், பழம் 1 ரூபா மணிக்கு 20 பழம் கொடுத்தாங்க. 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இந்த தோலை மட்டும் இந்த தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்க. இந்த தோலை வந்து தனியாக நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணிக்குள்ளே ஊற போட்டுக்கோங்க. தண்ணிக்குள்ளே ஊற போட்டு இதை வந்து 2 நாள் கழித்து நம்ம என்ன செய்யலாம், செடிகளுக்கு தண்ணியை கலந்து கொடுத்து விட்டுடலாம். அதனால தான் தோலை நம்ம கீழே போட வேண்டியதில்லை. இதே எடுத்து நம்ம என்ன செஞ்சிடலாம், தண்ணிக்குள்ளே ஃபுல்லாத்தையும் ஊற வச்சு வச்சிடலாம். தண்ணி மூங்குற அளவுக்கு வச்சுட்டு மிச்சத்தை வந்து செடிகளுக்கு காய போட்டு நம்ம என்ன செய்யலாம், அரைச்சும் பொடியாக்கியும் கொடுக்கலாம். நமக்கு இந்த இதில் டப்பாக்கே சரியாக போச்சு. அதுபோக இந்த வாழைப்பழம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை என்ன செஞ்சிடணும், அதில் வந்து நாட்டு சக்கரை போட்டு வைக்கணும். இதை அப்படி நல்லா மூடி நிழல்ல வச்சுருங்க. ஒரு 3 நாளைக்கு நிற்க இருக்கட்டும். இந்த இதில் வந்து நாட்டு சர்க்கரை வாங்கி அதை என்ன பண்ணுங்கள், இதில் கலந்து விட்டுங்க. எவ்வளோ பழம் போட்டுறீங்களோ அதுக்கு ஈக்குவலாக நாட்டு சக்கரை போடுங்க. போட்டு நல்லா என்ன செஞ்சுருங்க, குலுக்கி விட்டு மூடி வச்சுருங்க. இது நல்லா மெல்ட் ஆகி என்ன செஞ்சீங்கன்னா தண்ணியெலாம் ஊற்றக்கூடாது விவர்ஸ். நல்லா அப்படி பிணைஞ்சு விட்ருங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டு மூடி வச்சுருங்க. கரெக்டாக இதெல்லாம் வர்ற ரெடி ஆகிறதுக்கு 2 வாரமாக தான் ஆகும். இதை எடுத்து நம்ம செடிகள் நம்ம வளர ஆரம்பிச்சிட்டுல இதுக்கு வந்து நம்ம அந்த உரங்களை கொடுத்தோம்னா சரி, நல்லா பூவும் காயும் நல்லா சிறப்பாக வரும். அதுக்கு நம்ம இப்போவுமே ரெடி பண்ணி வச்சா தான் சரியாக வரும். செடி வளர்கிறதுக்கும் இந்த கரைசல்லாம் ரெடி ஆகிறதுக்கும், இது வந்து வாழைப்பழ கரைசல் ரெடி ஆகிறதுக்கும் நமக்கு சரியாக இருக்கும். இதை தண்ணியை ஒன்றும் ஊற்றாமல் அப்படியே என்ன செஞ்சு விட்ருங்க, இதையும் மூடி ஒரு நல்லான இடத்துல வச்சுருங்க. இந்த இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போதைக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், 2 உரம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அடுத்து நாளைக்கு 2 உரம் ரெடி பண்ணுவோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்க கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஜெர்சி மாறன் வேர்ல்டுன்னு. அதையும் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விதையில விவரிச்சு இந்த 3 விதை மட்டும் முளைச்சி வரலை. என்ன தர நிழல்ல தான் வச்சுருக்கேன். மற்ற இதில் எல்லாத்தையும் நல்லா முளைச்சி வந்துட்டாங்க. ஒன்று ஒன்று வந்த இடத்துலலாம் 2 2, இந்த இதுலலாம் 3 வந்துருச்சு பாருங்க. 1 வந்துருச்சு, இப்போ 3 வந்துருச்சு. இதெல்லாம் இனிமேல் தான் ஒன்று ஒன்றா முளைச்சி வரும். கொஞ்சம் பெருசாகும்னாட்டி நம்ம மண்கலவை ரெடி பண்ணணும். ரெடி பண்ணி எடுத்து வைக்கணும். இது வந்து சன்ஃப்ளவர் ஒன்றை மட்டும் தொட்டியில் வச்சுட்டு மிச்சத்தெல்லாம் தரையில் வச்சு விடுமான்னு பார்க்கேன். சூப்பராக வரும் சூரியகாந்தி பூ. Thank you.